ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி ரொட்டீன் மார்னிங் பார்க்கலாம். நான் ஜவ்வரிசி வடை செஞ்சுருக்கேன், வாங்க எப்படின்னு காமிக்கலாம். ஜவ்வரிசி ஒரு அரை கப்பு எடுத்து ஒரு 2 மணி நேரம் சுடு தண்ணியில் ஊற வச்சு வடித்து அதில் வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகா, 2 ப்ரெட்டை வந்துட்டு நான் சுடு தண்ணியில் நனைச்சி குழ குழன்னு போட்டு உப்பு இதெல்லாம் போட்டு பிசைஞ்சோன்னா நல்லா வடை பதத்துக்கு வந்துடும். உங்களுக்கு வேணும்னா ஒரு 2 ஸ்பூனு பச்சரிசி மாவும் ஒரு 2 ஸ்பூனு மைதா மாவும் போட்டுக்கலாம். நான் அதெல்லாம் போடலை, அப்படியே உருட்டி வச்சு எண்ணெய் சட்டியில் போட்டு எடுத்துட்டேன். இதுதான் பசங்களுக்கு இன்றைக்கி ஸ்நாக்ஸு. சாம்பார் வச்சுருக்கிறேன், அதுக்கு தொட்டுக்க எல்லாமே இதுதான். ஒரு கொஞ்சம் நிறைய போட்டு குவான்டிட்டி ஹாட் பாக்ஸில் போட்டுட்டோம்னா இன்றைக்கி நைட் வரலையும் சாப்பிட்ருவாங்க. நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், சூப்பராக இருக்கும். வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி அவ்வளோதான். ஃபஸ்ட்டு வடையை வந்து ஒரு 4 மணிக்கே செஞ்சுட்டேன். வடையை செஞ்சு வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் வாசல்லாம் தெளித்து கோலம் போட்டுட்டு எல்லா வேலையும் செஞ்சேன். ஏன்னா இன்றைக்கி வேலை கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு, அதனால் காலையிலேயே எழுந்தாச்சு. அடுத்த பேட்ச் போட்டுட்ருக்கேன். பாப்பா தம்பிக்கு ஸ்நாக்ஸும் இதே கொடுத்துலாம். நீங்கள் இதில் கொஞ்சம் கடல மாவு, கொஞ்சம் அரிசி மாவுலாம் போட்டுக்கலாம். நான் போடலை, எனக்கு இதுவே குவான்டிட்டி ஜாஸ்தியாக இருந்தது, அதனால் நான் அதெல்லாம் வேறு ஏன் போடணும்னு சொல்லிட்டு போடலை. அப்படியே சூப்பராக இருக்கும். ஒரு வாட்டி ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும். அவ்வளோதான். செம்ம சூடாக இருந்தது, அப்படியே எடுத்து உடச்சேன். கையெல்லாம் சூடு, செம்ம சூடு. ஹாட் பாக்ஸில் போட்டு மூட வேண்டாம், கொஞ்சம் சாஃப்ட் ஆகிடும். மொறு மொறுன்னு சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும் இது. ஸோ அப்படியே அதுக்கப்புறம் பொழுது விடிஞ்சிடுச்சு, 6 மணி ஆகிட்டு. நானும் எழுந்து கோலம் போட்டுட்டு எல்லாமே பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா போய் சாம்பார்லாம் வச்சுட்டேன், ரைஸ்லாம் வச்சுட்டு தான் வந்துட்டு விளக்க வாசல் தெளிச்ச அன்னைக்கு. அப்புறமா விளக்குலாம் ஏற்றி சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா தான் ஜூஸு, லஞ்ச் பாக்ஸு, ஸ்நாக்ஸ் பாக்ஸ்லாம் ரெடி பண்ணேன். எங்கள் வீட்டு சாமி வீட்டுக்குள்ளே இருக்கிற லைட் வந்து என்னமோ விட்டு விட்டு எரிஞ்சிட்டே இருக்குது ரொம்ப நாளாகவே. ஸோ அதனால் அதை மாற்றலை, என்னால் ஹைட்டு எட்ட மாட்டேங்குது. எங்கள் வீட்டுக்காரர் வந்தால் தான் மாற்றணும். ஸோ அது ரொம்ப நாளாகவே அப்படியே இருக்குது, சொல்கிறோம் அப்படியே அலட்சியமாக போயிடுறாரு. அதுக்கு எவ்வளோ லைட்டு தான் வாங்கி போடுறது, கலர் கலராக வாங்கி போடுறேன், அவருக்கு செட் ஆக மாட்டேங்குது, என்னான்னு தெரில. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு மார்னிங் ரொட்டீன் எல்லாத்தையும் முடிச்சுட்டு அப்படியே கிச்சனுக்குள்ளே மறுபடியும் எடுத்தேன். வாங்க பால் வச்சேன், காஃபி குடிக்கலான்னு. இங்கேயும் விளக்கெலாம் ஏற்றி ஊதுபத்திலாம் ஏற்றி எல்லாம் பண்ணியாச்சு. பசங்களுக்கு வந்து ஒன்றில் திராட்சை ஐஸ்கிரீம் டப்பாவில் திராட்சை வச்சேன், ட்ரை ஃப்ரூட்ஸ் வச்சேன், சாக்லேட்டு, 2 ஜவ்வரிசி வடை போட்டேன். ஸ்நாக்ஸுக்கு இதுதான். ஒன்றில் ஜவ்வரிசி வடை, ஒன்றில் ட்ரை ஃப்ரூட்ஸு, ஒன்றில் திராட்சை. அன்றைக்கி சாம்பார், ரைஸ் தான். வாட்டர் பாட்டில், மாதுளம்பழம் எங்கள் வீட்டு செடியில் காய்ச்சிருந்த ஒரு 4 மாதுளம்பழம், அது ரெட்டாகவே வரமாட்டேங்குது, ஆனால் நல்லா டேஸ்டியாக இருக்குது. அதுதான் ஜூஸ் போட்டேன் இன்றைக்கி. கொஞ்சம் என் பையன் பால் ஊற்றாமல் அப்படியே போடுங்க அப்படின்னு சொன்னான். ஸோ நான் பால் ஊற்றாமல் ஜஸ்ட்டு லைட்டாக போட்டிருக்கேன். எனக்கு பால் ஊற்றினா வேண்டாம் மம்மி அப்படின்னு சொன்னான். சரின்னு சொல்லிட்டு லைட்டாக அப்படியே போட்டு அப்படியே சர்க்கரை வெறும் சீனி மாதுளம்பழம் மட்டும் போட்டு தண்ணி ஊற்றி அடிச்சிட்டேன். இன்றைக்கி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு வந்துட்டு ப்ரெட் ரோஸ்ட் தான் பண்ணுறேன். ஜஸ்ட் ஆளுக்கு ரெண்டு ரோஸ்ட்டு போட்டு கொடுத்துடலாம் அப்படின்னு கொஞ்சம் பட்டர் தடவி கொஞ்சம் நெய் ஊற்றி அப்படியே பரட்டி தரேன். அதில் எக்கெல்லாம் போட்டால் என் பசங்களுக்கு பிடிக்காது. அப்படியே நெய்யில் போட்டு அப்படியே நெய்யிலே எடுத்தால் தான் பிடிக்கும். ஸோ அவங்களுக்கு ரெடி பண்ணி கொடுத்தாச்சு. இது என்ன இன்னொரு வீடியோ வந்துட்டுருக்குன்னு தெரியல, ரெண்டு அட்டாச் பண்ணிட்டேன் போல். இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, ரெண்டு வீடியோ அட்டாச் பண்ணியிருக்கேன் போல். அவ்வளோதான். ஐஸ்கிரீம் டப்பாவில் ஏன் இன்றைக்கி திராட்சை கொடுத்தேன்னா, டிஃபன் பாக்ஸ் எப்போதும் ரெண்டு தான் கொடுப்பேன். So lunch pack ready.